அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதிகமாக நம்ம வந்து தமிழ் வருஷத்தை பற்றி சிந்திக்கிறதே கிடையாது. யாராவது ஒரு மனிதன் வந்து நீங்கள் எந்த தமிழ் வருஷத்தில் போய் பிறந்தீங்க அப்படின்னு கேட்டால் யாருக்கும் தெரியாது. இங்கிலீஷு வருஷத்தை மாதம் தேதியை வந்து கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. ஆனால் தமிழ் வருட வருட நம்ம பிறந்த வருடத்திற்கு பலன்கள் உண்டு. ஆனால் நம்ம தமிழ் எந்த மாதத்தில் பிறந்தோமோ, தமிழ் வருடத்தில் பிறந்தோமோ அவர்கள் கண்டிப்பாக அந்த மரத்தை வந்து வாழ்க்கையில நற்றணும். அப்படி ஒரு ஜோதிடத்தில் வந்து இருக்குது. அப்ப தமிழ் வருடத்தில் முதல் வருடம் பிரபவ பிரபவ வருடம். இந்த பிரபவ வருடத்தில் பிறந்தவர்கள் கருங்காலி மரம் நட்டு நட்டணும். கருங்காலி மரம் நட்டினால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த கருங்காலி மரத்துடைய பயன் என்ன? மழை பொழிய உதவும் மரம் தான் கருங்காலி மரம். அப்ப இந்த பிரபவ வருடத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டுக்கா கண்டிப்பாக கருங்காலி மாலை போட கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து விபவ விபவ வருடத்தில் போய் பிறந்தவர்கள் இந்த இவர்கள் என்ன சொல்றான்னா வந்து என்ன மர மரம் நட்டு பராமரித்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னால் செங்காலி மரம், செங்காலி மரம் நட வேண்டும். செங்காலி மரம் இருக்குது. செங்கால் கருங்காலி செங்காலி மரங்கள் இருக்கிறது. செங்காலி மரங்கள் வந்து விபவ வருடத்தில் போய் பிறந்தவர்கள் நட்டு வளர்த்தால் கண்டிப்பாக இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த பிறவி கர்மா நீங்கி அடுத்த பிறப்பு என்று சொல்லக்கூடிய ஒன்று வேண்டாம் என்று சொல்பவர்கள் இந்த மரத்துங்களை நட்டு நட்டுட்டு நட்டுங்க. ஏதாவது ஒரு கோயில்ல கிடைக்கும், நீங்க நினைச்சீங்கன்னா நட்டுவதற்கு கிடைக்கும். அப்ப விபவ வருடத்தில் போய் பிறந்தவர்கள் செங்காலி மரத்தை நட்டு நட்டு பராமரிங்க. அடுத்த பிறப்பு வேண்டாம் என்று சொன்னாலும், இல்லை அதுக்கு அடுத்த பிறப்புல நல்ல பிறப்பாக பிறந்து நல்ல சுகபோகத்தை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னாலும் இந்த நட்ட விருட்சம் உங்களுக்கு வாழ்நாளில் கண்டிப்பாக நன்மையை தரும். அதுக்கடுத்து சுக்ல வருடத்தில் போய் பிறந்தவர்கள் அசோக மரம் நட்டு பராமரி. சுக்ல வருடத்தில் போய் பிறந்தவர்கள் அசோக மரம் நட்டு பராமரிக்கணும், இது கிடைக்கும். அதுக்கடுத்து என்னதுன்னா பிரமோ பிரமோதூத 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 அந்த வருடத்தில் போய் பிறந்தவர்கள் அத்தி மரம் நட்டு பராமரி. அத்தி மரம் நட்டு பராமரித்தால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் இருக்கும். அதுக்கடுத்து பிரஜோத்பதி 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 வருடத்தில் போய் பிறந்தவர்கள் பேயத்தி பேயத்தி மரம்னு ஒன்று இருக்குது. அப்ப இது வந்து மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துவாங்க. இன்னும் எல்லா இடத்திலும் வந்து நீங்க நல்லா ஃபார்முக்கு போனீங்கன்னா கிடைக்கும். எங்காவது ஒரு கோயிலில் நட்டு போ நட்டு வளர வள வளருவதற்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கிருங்க. உங்களுடைய இந்த ம மரங்கள் நட்டுவதால் உங்களுடைய கர்மாக்கள் வந்து அது வளர வளர தெரியும். அப்ப பிரஜோத்பதி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் பேயத்தி மரத்தை வந்து நட்டு நட்டு பராமரிக்கணும். ஆங்கிராச வருடத்தில் போய் பிறந்தவர்கள் அரச மரத்தை நட்டு பராமரிக்கணும். ஸ்ரீமுக வருடத்தில் போய் பிறந்தவர்கள் கருநெல்லி மரம் அல்லது அரை நெல்லி மரம் கண்டிப்பாக நட்டு பராமரித்து வந்தால் கண்டிப்பாக ஐஸ்வர்யம் பெறும் ஸ்ரீமுக வருஷத்தில் போய். பவ வருடத்தில் போய் பிறந்தவர்கள் அலையத்தி, அலையத்தின்னு ஒரு மரம் இருக்குது. அந்த அலையத்தி மரத்தை வந்து நீங்கள் நட்டு பராமரித்தால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். யுவ வருடத்தில் பிறந்தவர்கள் அழிஞ்சில் அழிஞ்சில் மரத்தை நட்டு பராமரித்து வந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தாது வருத்தத்தில் தாது வருடத்தில் போய் பிறந்தவர்கள் ஆச்சா மரம் நட்டு பராமரித்து வந்தால் கண்டிப்பாக கஷ்டம் குறையும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து ஈலி ஈஸ்வர வருடத்தில் போய் பிறந்தவர்கள் ஈஸ்வர வருடத்தில் போய் பிறந்தவர்கள் ஆலமரம் நட்டு பராமரிக்கணும். ஆலமரம் நட்டு ஈஸ்வர வருடத்தில் போய் பிறந்தவர்கள் ஆலமரம் நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து வெகுதானிய வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் இலந்தை மரம் நட்டு பராமரிக்கணும். பிரமாதி ஆஹ் பிரமாதி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் தானிப்பனை, தானிப்பனைன்னு ஒரு மர மரம் இருக்குது. அந்த தானிப்பனை அப்படிங்கிற மரத்தை நட்டு பராமரிக்க கண்டிப்பாக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விக்ரம வருடத்தில் போய் பிறந்தவர்கள் இலுப்பை மரத்தை நட்டு பராமரிக்கணும். விசு வருடத்தில் போய் பிறந்தவர்கள் ருத்ராட்சம் மரம் நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து சித்திரபானு வருடத்தில் போய் பிறந்தவர்கள் எட்டி மரத்தை நட்டு பராமரிக்கிற பராமரித்தால் கர்மா என்று சொல்லக்கூடியது குறையும். அதுக்கடுத்து சுபானு வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் ஒதிய மரத்தை நட்டு பராமரிக்கணும். தாரண வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் கடுக்காய் மரத்தை நட்டு பராமரிக்கணும். பார்த்திவ வருடத்தில் போய் பிறந்தவர்கள் கருங்காலி மரத்தை நட்டு பராமரிக்கணும். விய வருடத்தில் போய் பிறந்தவர்கள் கருவேல மரத்தை நட்டு பராமரிக்கணும். சர்வ சித்து ம வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் பரம்பை மரத்தை நட்டு பராமரிக்கணும். சர்வதாரி வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் குல்மெகர்னு ஒரு மரம், குல்மெகர் அப்படிங்கிற ஒரு மரம் இருக்கிறது. அந்த மரத்தை நட்டு பராமரிக்கணும். விரோதி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் கூந்தல் பனை கூந்தல் பனையை நட்டு பராமரிக்கணும். விக்கிருதி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் சரக்கொன்னை மரத்தை நட்டு பராமரிக்கணும். கர வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் வாகை மரத்தை நட்டு பராமரிக்கணும். நந்தன வருடத்தில் போய் பிறந்தவர்கள் செண்பக மரத்தை நட்டு பரா பராமரிக்கணும். விஜய வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் சந்தன மரத்தை நட்டு பராமரிக்கணும். சந்தன மரம்லாம் கிடைக்குது, எங்க தோட்டத்திலே ஒன்பது சந்தன மரம் இருக்குது. அதற்கடுத்து ஜெய வருடத்தில் போய் பிறந்தவர்கள் சிறுநாகப்பூ மரத்தை நட்டு பராமரிக்கணும். மன்மத வருஷத்தில் பிறந்தவர்கள் தூங்கு மூஞ்சி மரத்தை நட்டு பராமரிக்கணும். துன்முகி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் நஞ்சுண்டா மரத்தை நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து ஹேவிளம்பி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் நந்தியாவட்டை மரத்தை நட்டு பராமரிக்கணும். விளம்பி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் நாகலிங்க பூ மரத்தை நட்டு பராமரிக்கணும். விகாரி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் நாகல் நாவல் மரத்தை நட்டு பராமரிக்கணும். சார்வரி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் நுணா நுணா மரத்தை பராமரிக்கணும். நுணா மரம்னா மஞ்சனத்தி மஞ்சனத்தி மரத்தை நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து பிளவ வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் நெல்லி மரத்தை நட்டு பராமரிக்கணும். சுபகிருது வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் பலா மரத்தை நட்டு பராமரிக்கணும். சோபகிருது வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் பவளமல்லி மரத்தை நட்டு பராமரிக்கணும். குரோதி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் புங்க மரத்தை நட்டு பராமரிக்கணும். விசுவாவசு வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் புத்திர சீவி மரத்தை புத்திர சீவி மரம்னு ஒன்று இருக்கு, அந்த புத்திர சீவி மரத்தை நட்டு பராமரிக்கணும். பராபவ பராபவ வருடத்தில் போய் பிறந்தவர்கள் புரசு மரத்தை நட்டு பராமரிக்கணும். பிளவங்க வருடத்தில் போய் பிறந்தவர்கள் புளிய மரத்தை நட்டு பராமரிக்கணும். கீழக வருடத்தில் போய் பிறந்தவர்கள் புன்னை மரத்தை நட்டு பராமரிக்கணும். சௌமிய வருடத்தில் போய் பிறந்தவர்கள் பூவரசு மரத்தை நட்டு பராமரிக்கணும். சாதாரண வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் மகிழ மரத்தை நட்டு பராமரிக்கணும். விரோதி கிருது வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் கடம்பை மரத்தை நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து பரிதாபி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் மாமரத்தை நட்டு பராமரிக்கணும். பிரம் பிரமாதீச பிரமாதீச வருடத்தில் போய் பிறந்தவர்கள் மருது மரத்தை நட்டு பராமரிக்கணும். அனந்த வருடத்தில் போய் பிறந்தவர்கள் வேம்ப மர வேப்ப மரத்தை நட்டு பராமரிக்கணும். அதற்கடுத்து ராட்சச வருடத்தில் போய் பிறந்தவர்கள் மாமரத்தை நட்டு பராமரிக்கணும். நல வருடத்தில் போய் பிறந்தவர்கள் முசுக்கொட்டை மரத்தை நட்டு பராமரிக்கணும். பிங்கள வருடத்தில் போய் பிறந்தவர்கள் முந்திரி மரத்தை நட்டு பராமரிக்கணும். காலயுக்தி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் மந்தாரை மரத்தை நட்டு பராமரிக்கணும். சித்தார்த்தி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் தேவதாரு மரத்தை நட்டு பராமரிக்கணும்.
ரௌத்ரி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் பனை மரத்தை நட்டு பராமரிக்கணும். துன்மதி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் பலா மரத்தை, சீத்தாப்பழ மரத்தை நட்டு பராமரிக்கணும். சீத்தாப்பழ மரத்தை நட்டு பராமரிக்கணும். துந்துவி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் மஞ்சள் கொன்றை மரத்தை நட்டு பராமரிக்கணும். ருத்ரோத்காரி ருத்ரோத்காரி வருடத்தில் போய் பிறந்தவர்கள் வில்வ மரத்தை நட்டு பராமரிக்கணும். ரக்தாட்சி வருஷத்தில் போய் பிறந்தவர்கள் ஆலசி மரத்தை, அத்தி அத்தி மரத்தை நட்டு பராமரிக்கணும். குரோதன வருடத்தில் போய் பிறந்தவர்கள் சிவப்பு மந்தாரை செடியை நட்டு பராமரிக்கணும். அட்சய வருட அட்சய வருடத்தில் போய் பிறந்தவர்கள் வெண்தேக்கு மரத்தை நட்டு பராமரிக்கணும். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளில் நாம் செய்ய வேண்டிய நல்ல நம்மளுடைய சந்ததிகள் புனிதமாகவும் கஷ்டப்படாமலும் பிரச்சனை இல்லாமலும் சங்கடம் இல்லாமல் இருக்கணும். இதெல்லாம் தேடுங்க. இந்த மரத்தை வந்து தேடுங்க. கண்டிப்பா தேடுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஃபார்ம்ஸ்ல நிறைய இருக்குது. எங்கோ ஒரு கோவில்லையோ குளக்கரைகள் குளக்கரைகளிலேயோ அல்லது ஆற்றங்கரைகளிலேயோ நீங்கள் நட்டு பராமரித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய சந்ததியில் ஏற்பட்டிருக்கின்ற சில கஷ்டங்கள் சங்கடங்கள் எல்லாமே வந்து என்ன சொன்னா நீங்கும். நீங்கள் இந்த வருடங்களில் போய் பிறந்து என்ன கஷ்டங்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆட்பட்டு இருக்கிறீர்களோ அது உடனே தீரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நான் சொல்லலை, ஏன்னா இது பழைய புக்கில் வந்து இருக்கப்பட்ட ஒரு விஷயம். கண்டிப்பாக மதித்து அந்த அறுபது வருடத்திற்கும் தெளிவாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் தெளிவாக சொல்லிட்டேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பாருங்க. நீங்கள் உங்கள் ஜாதக நோட்டு எடுத்து வந்து என்ன வருஷத்தில் போய் பிறந்தீங்கன்னு பாருங்க. பார்த்து வந்தேன்னா அந்த வருஷத்துக்கு உண்டான மரத்தை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், தேடுங்கள், கண்டிப்பாக நட்டுங்கள், உங்களுடைய வாழ்க்கை மாற்றங்கள் கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.